வணக்கமேலே Kadavul Arul TV நேயர்கள் லட்சுமி நாராயண அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது vaara rasi palan. 6ஆம் தேதியிலேருந்து 12ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். எப்போதும் சொல்கிறதான், லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கிறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அதே நேரத்தில் வந்து ஃபஸ்ட்டு வந்து நமக்கு பொது பலன்கள் வரும், அதுக்கப்புறம் தசாபுத்திகளுடைய பலன்களை நம்ம சொல்லுவோம். ஸோ அதை வந்து உங்களுடைய தசாபுத்தி என்னென்ன நடக்குதோ அதை நோட் பண்ணி வச்சுட்டு அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குன்றது தான் உண்மையான விஷயம். ஸோ இந்த வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். ரிஷபராசி. ஸோ ரிஷபராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ராசி அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் வந்து 12லிருந்து அது சுக்கிரனுடைய சாதத்திலே போகும்போது வேலை விஷயங்களும் கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். அங்கங்கே போகிறது அலையிறது இந்த மாதிரி விஷயங்கள் சின்னதாக ஒரு அலைச்சல் இருக்கும். பட் நல்ல ஒரு ரீதியில் கண்டிப்பாக சிறப்பான விஷயங்கள்லாம் கண்டிப்பாக நடக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது இரண்டாம் அதிபதியான புதன் வந்து 11லிருந்து அது நீச்சமாக இருக்கும்போது நண்பர்கள் விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும். சில மூத்த சகோதர சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து சின்னதாக ஏதாச்சும் அவமானங்கள் பண்ணுவாங்க. ஸோ ஏதாச்சும் வந்து உங்களை நகையல் நக்கல் நையாண்டி ஏதாவது பண்ணும்போது நம்ம கொஞ்சம் சின்னதாக வந்து ஒரு ஃபீல் இருக்கும். அதே மாதிரி குழந்தைகள் விஷயங்களும் வந்து சின்ன சின்ன அவமானம், பட் வளர்ச்சி இருக்குமா, லாபம் இருக்குமா, லாபங்கள் நல்லா இருக்குங்க. ஸோ லாபங்கள் தான் ஒரு சின்னதாக வந்து ஒரு நெருடல் இருந்துகிட்டே தான் இருக்கும். என்ன இப்படி பண்ணிட்டாங்களே அப்படிங்கிற ஒரு ஃபீலை கண்டிப்பாக கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மூன்றாம் அதிபதி சந்திரன் வந்து நல்ல ஒரு விஷயங்கள் வாரத்தில் வந்து திங்கள் செவ்வாயில் வந்து கொஞ்சம் செலவுகள் நடந்ததுக்கப்புறம் எல்லாமே சிறப்பாக நடப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. நான்காம் அதிபதியான சூரியன் 12ல் இருக்கும் வீடு பராமரிப்பு வேலைகள் கொஞ்சம் செலவுகள் வருவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. வண்டி வாகனங்கள் சர்வீஸ் பண்ணுறது அந்த மாதிரி விஷயங்களும் கண்டிப்பாக இருக்கும். தாயார் சம்மந்தமான விஷயங்கள் வந்து கொஞ்சம் வந்து செலவுகள் வருவதற்கான வாய்ப்புகள், அவங்களுக்கு கொஞ்சம் அந்த மருத்துவ செலவுகள் இந்த மாதிரி விஷயங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். அதுக்கப்புறம் போகும்போது உங்களது ஐந்தாம் அதிபதியான புதன், ஐந்தாம் அதிபதியான புதன் வந்து 12 இருக்கும்போது குழந்தைகள் விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை போகிறது நல்லது. சில நேரங்களில் வந்து சின்ன சின்ன வடுக்கலான பேச்சுக்களை கேட்டு கொஞ்சம் மனசு வந்து கொஞ்சம் டென்ஷன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். அதுக்கப்புறம் ஏழாம் அதிபதி உங்களுக்கு வந்து ஆறாம் அதிபதியான சுக்கிரன், ஆறாம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ராசி 12ல் இருக்கும்போது வேலையில் நிறைய அலைச்சல்கள் இருக்கும். வேலையில் வந்து அங்கே போகிறது இங்கே போகிறது கொஞ்சம் அலைச்சல்கள் இருந்தாலும் பட் ஆனால் வெற்றி கிடைக்குமா, கண்டிப்பாக வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஏழாம் அதிபதியான செவ்வாய் வந்து 11ல் இருக்கும்போது நல்ல லாபங்களையும் நல்ல வெற்றிகளையும் தருவதற்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. திருமணம் சார்ந்த உறவுகள், திருமணம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக கல்யாணம் கை கூடுவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்குங்க. மற்றபடி எட்டாம் அதிபதியான குரு. ஸோ எட்டாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 12ல் இருக்கும்போது கொஞ்சம் செலவுகள் ஜாஸ்தி இருக்கும். வேலை சம்மந்தமான விஷயங்கள், அலைச்சல்கள், கொஞ்சம் டென்ஷன் ஸ்ட்ரெஸ் இருப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் உங்களுடைய ஒன்பதாம் அதிபதியான சனி. ஸோ ஒன்பதாம் அதிபதியான சனி வந்து 10லிருந்து அது வந்து குருவுடைய சாரத்தில் போகும்போது கொஞ்சம் வந்து நமக்கு வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோ டென்ஷனோ கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா வந்து அது தேவையில்லாத அந்த ஒரு பிரச்சனைகளை வந்து நம்ம தேடி வரும். ஸோ அதனால் கொஞ்சம் மெடிடேஷன், சாண்டிங், பிரார்த்தனை ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஸோ வேலையில் இருக்கவங்க வந்து கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள் தான். 11ஆம் அதிபதி உங்களுக்கு வந்து ராசியிலே இருக்கும்போது நல்ல லாபங்கள் உங்களை தேடி வரும். பட் இருந்தாலும் வந்து அது வந்து சூரியனுடைய சார்ந்த வீடு, சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள், பூர்வீகம் சம்பந்தமான விஷயங்களில் நல்ல வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் சில பேருக்கு இருக்குங்க. ஸோ இதெல்லாமே ரொம்ப நல்ல விஷயம். இதெல்லாம் ஒரு பொது பலன்கள். இப்போ தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்கும்னு பார்ப்போம். ஸோ ரிஷப லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தி அந்தரம் நடக்கும் எப்படி இருக்கும்? ஸோ சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 12லிருந்து அது வந்து சுக்கிரனுடைய சாரத்தில் போயின்னு இருக்குது. ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து கணவன் மனைவி உறவில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்னதாக வீடு சம்மந்தமான விஷயங்கள், சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்கள், வண்டி வாகனங்கள் சம்மந்தமான சின்ன சின்ன செலவுகள் இருக்கும். அது வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ அந்த செலவுகளை நம்ம வந்து பார்த்து தான் ஆகணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது ரிஷப லக்னமாக இருந்து சந்திர தசா புத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும்? ஸோ சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மனோகரனாக இருந்து கொஞ்சம் வாரத்தின் முற்பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக ஒரு செலவு வச்சு அதுக்கப்புறம் வந்து நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள், நல்ல ஒரு அபிவிருத்தியான ஒரு வாரமாகவும் சிறப்பான வாரமாகவும் கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ ரிஷப லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தி அந்தரம் நடக்கும் வந்து 11இல் உள்ள ராகு. ஸோ 11இல் இருக்கிற ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல லாபங்களை கொடுத்துரும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. பட் இருந்தாலும் புதன் வந்து உங்களுக்கு 2 5ஆம் அதிபதியாக இருந்து நீச்சமாகும் போது குடும்பம் சம்பந்தமான விஷயங்கள், நண்பர்கள் சம்பந்தமான விஷயங்களையோ, குழந்தைகள் ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து நமக்கு ஒரு சின்னதாக ஒரு மன நெருடல்கள் வரும். சரி என்னடா இப்படி நடந்துச்சேங்கிற ஒரு ஃபீலை கண்டிப்பாக கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் ரிஷப லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி அந்தரம் நடக்கும். குரு வந்து உங்களுக்கு ராசியிலே இருந்து அதுவும் சூரியனுடைய சாரத்தில் போகும்போது வீடு, சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் செலவினங்களை வைப்பதற்கான வாய்ப்பு, கொஞ்சம் வந்து பராமரித்து வேலைகள் செய்வதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து பண்ணி தான் ஆகணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் ரிஷப லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி அந்தரம் நடக்கும். சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 10லிருந்து குருடைய சாரத்தில் போகும்போது நிறைய அலைச்சல்கள் இருக்கும். தொழில் ரீதியான விஷயம் சின்ன சின்ன அலைச்சல்கள் இருந்தாலும் பட் பின்னாடி நாளில் வந்து ஒரு நல்ல லாபங்களை கண்டிப்பாக அள்ளி தருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது ரிஷப லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா புதன் உங்களுக்கு வந்து 11 நல்ல லாபங்களை கொடுத்தாலும் அது நீச்ச தாரையில் போகும்போது கொஞ்சம் வந்து மன வருத்தங்களை, சின்ன சின்ன விஷயங்களுக்காக மன வருத்தங்களை கொடுக்கும். மற்றபடி எந்த வித விஷயமும் இல்லை. மற்றபடி ரிஷப லக்னமாக வந்து கேது தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்க பார்த்தீங்கன்னா 5இல் உள்ள கேது வந்து கொஞ்சம் குழந்தைகள் விஷயங்களை நினைச்சு கொஞ்சம் மௌனமாக இருப்பீங்க. என்ன இப்படி இருக்காங்களே, அப்படி இருக்காங்களேங்கிற ஒரு விஷயங்கள், தேவையில்லாத கற்பனைகள், அதாவது என்ன இப்படி ஆகிடுமோ அப்படி ஆகிடுமோ ஒரு தேவையில்லாத ஒரு கற்பனைகள் வந்து உங்களை வந்து மூட் ஆஃப் பண்ணும். அது மாதிரி இமேஜினேஷனில் நீங்கள் இல்யூஷன்லேயோ போக வேண்டிய அவசியம் இல்லைங்க தான் சொல்லுவோம். ஸோ அதனால் வந்து அதை அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? அது ஒரு ரிஷப லக்னமாக இருந்து சுக்கிர தசாப்தி அந்த சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 12இல் இருக்கும்போது கொஞ்சம் வேலை விஷயங்கள் கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வருமானங்கள் நல்லா வரும். பட் இருந்தாலும் வேலை அலைச்சலை வந்து தவிர்க்க முடியாதுங்கிறது உண்மையான விஷயம். ஸோ மற்றபடி என்னங்க, இதுவரை இந்த வந்து நம்ம பொறுத்தவரை நல்ல ஒரு பிரார்த்தனை, மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணி கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான ரொம்ப சிறப்பாக. Tip of the week. So tip of the வீக்கில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னா குரு. ஸோ இப்போ ஒரு குரு பயிற்சி நடந்திருக்கு. நிறைய பேர் வந்து குரு பயிற்சியில் வந்து யாருக்கு யோகம் அப்படிங்கிற ஒரு இதில் வந்து நிறைய ஒரு டிபேட்லாம் நிறைய நடந்துகிட்ருக்கு. இப்போ யூடியூப் இருக்கிறனால நிறைய பேர் ஃபோன்ஸ்லேயே வந்து பார்த்துன்னு தான் இருக்கிறோம். ஸோ இப்போ வந்து யாருக்கெல்லாம் யோகம் தரும் அப்படின்னும்போது யாருக்கெல்லாம் ரிஷப ராசியில் சனி இருக்கிறார். ஸோ சனி வந்து இப்போ குரு வந்து மீட் ஆகிற அந்த ஒரு காலகட்டங்கள் வந்து தொழில் ரீதியான விஷயங்களும் சரி, பொருளாதார ரீதியிலும் சரி, அடுத்த கட்டத்திற்கு போகிறதுக்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அது ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. அதுக்கப்புறம் கன்னி ராசி. ஸோ குருவின் பார்வை ஐந்தாம் பார்வையாக கன்னியில் விழும். ஸோ அங்கேயும் சனி யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்களுக்கும் வந்து ஒரு பெரிய வளர்ச்சியை கொடுத்துரும். இதில் என்னென்னா ரிஷபத்தில் சனி இருக்குது 100 மார்க்னா கன்னியில் இருந்ததுன்னா அது ஒரு 70 மார்க். ஓகேங்களா? அது கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஏன்னா பார்வைக்கு வந்து கொஞ்சம் மார்க் கம்மி தான். ஸோ அது வந்து நல்ல ஒரு வளர்ச்சியை கண்டிப்பாக, நீங்கள் எந்த ராசியாக இருந்தாலும் கன்னியில் வந்து சனி இருக்கணும், ரிஷபத்தில் சனி இருந்தால் நல்ல வளர்ச்சியை கண்டிப்பாக கொடுத்துரும். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து அது ஏழாம் பார்வையாக குரு வந்து பார்க்குறது பார்த்திங்கன்னா விருச்சிகத்தை பார்க்குறாரு. அங்கேயும் சனி இருக்குன்னு வைங்களேன். சனி குருவுடைய அந்த காம்பினேஷன்ஸ் உங்களுக்கு வந்து தொழில் ரீதியான விஷயம் நல்ல ஏற்றங்களையும் பொருளாதாரத்தையும் நல்ல ஒரு மாற்றங்களையும் கொடுப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் ஒன்பதாம் பார்வையாக மகரம். ஸோ மகரத்தில் உள்ள சனியை வந்து இந்த குரு பார்க்குறாருன்னு வைங்களேன். மகரத்தில் இப்போ உங்களுக்கு சனி இருக்குது ஜனனகால ஜாதகத்தில்னா உங்களுக்கு வந்து அந்த குருவின் பார்வை சிறப்பான ஏற்றங்கள், தொழில் நல்ல ஒரு அடுத்த கட்டத்திற்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய மாற்றங்களை கொடுத்து பெரிய ஒரு லெவலில் கொண்டு போவாங்க. ஸோ இது வந்து உங்களோட ஜனகால ஜாதகத்தில் கண்டிப்பாக இருக்குன்னா சூப்பராக இருக்கும். ஒரு பொருளாதாரத்துக்கு ஒரு பெரும் பணம் யாருக்கு வரும் அப்படிங்கிறதையும் இப்போ சொல்லிடுறேன். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ரிஷபத்தில் யாருக்கெல்லாம் சுக்கிரன் உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தில் இருக்கும், ஸோ அவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரும் பணத்தை கண்டிப்பாக கொடுத்துருங்க. இது வந்து எல்லா ராசிகளும் யாருக்கு வேணால் இருக்கட்டுங்க. அங்கே ரிஷபத்தில் வந்து சுக்கிரன் இருக்கா, குரு சுக்கிரன் கேட்டிங்கன்னா நிறைய பேர் வந்து கான்ட்ரவர்சியில் என்ன சொல்லுவாங்க, இது தேவகுரு அசுரகுருன்ற மாதிரி ஒரு கான்ட்ரவர்சிஸ்லாம் இருக்குது. ஸோ அப்படி இருந்தாலும் ஒரு பெரும் பணம்னாலே குரு சுக்கிரன் தான். ஸோ ஒரு பெரும் பணம் கிடைப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. இதெல்லாம் யோகங்கள். ஸோ நல்லபடியாக இருங்க, நல்ல ஒரு பிரார்த்தனை பண்ணுங்கள், சிறப்பான வாழ்க்கை வர இறைவனை பிரார்த்தனை. உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.